Nee Naan Kaadhal சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் நம்ம ராகவுக்கு கொசுக்கடி தாங்காம ரொம்பவுமே அவதிப்படுறாப்புல. அவ்வளோ பெரிய வீட்டில் கொசு கடிக்குது அப்படின்னு சொல்றது தான் ஏற்றுக்க முடியல. ஸோ நம்ம abi உடனே வந்து கொசுவர்த்தியை ஏற்றி வைக்கிறாங்க. அந்த கொசுவர்த்தியிலேருந்து வரும் புகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகவுக்கு சேரலையாட்டுக்கு தொண்டை கட்டிக்குது. அவரால் பேசவே முடியல. இப்போ ஆஃபீஸில் வரையா ஒரு மீட்டிங் இருக்குதாட்டுக்கு. அந்த மீட்டிங்கில் நம்ம raghav பேசியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகுது. ஆகாஷுக்கிட்ட சொன்னா ஆகாஷுக்கு இன்னொரு வேலை இருக்காட்டுக்கு வெளியூர் போறாப்புல. இப்ப யாரு அந்த மீட்டிங் அட்டன் பண்ணி பேசுறது அப்படிங்கிற டிஸ்கஷன்ல கடைசியா அபியையே அந்த மீட்டிங்ல பிரசன்டேஷன் பண்ண வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அபியும் ரொம்பவுமே சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா பிரசன்டேஷன்லாம் பண்ணி முடிக்கிறாங்க நம்ம raghav கண் முன்னாடியே. நம்ம ராகவுக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆபீஸ்ல எங்க இருந்து தான் அந்த கஷாயத்தெல்லாம் போடுறாங்கன்னு தெரியல. நம்ம abi ஒரு கஷாயத்தை போட்டு வந்து நம்ம raghav கிட்ட கொடுக்குறாங்க. இது குடிச்ச உடனே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஏமா இந்த கஷாயத்தை வீட்லயே போட்டு கொடுத்துருந்தா அவரே மீட்டிங்கை அட்டன் பண்ணியிருப்பார்ல. மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம abi ஆபீஸ்ல வச்சு கஷாயத்தை போட்டு கொடுக்குறாங்க. குடிச்ச உடனே தொண்டை சரியாயிடுது நம்ம ராகவுக்கு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தொண்டை சரியாகல அப்படின்னு சொல்லி நம்ம raghav நடிக்கிறாப்புல. இது அபிக்கும் தெரிஞ்சிருது. உடனே வேணும்னே கிண்டலுக்காக இன்னைக்கு 10 கொசுவர்த்தி சுருளை வீட்டுல ஏத்தி வைக்க போறேன்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது கொஞ்சம் ஜாலியான ப்ரோமோ தான். உங்களோட கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.